Hi friends, welcome to தமிழினி சமையல். இன்னைக்கு நம்ம துவரம்பருப்பு துவையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போ ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு 4 காஞ்ச மிளகா, 10 பல்லு பூண்டு வந்து சேர்த்து இப்போ நான் வந்து அதை நல்லா வறுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். சில பேர் வந்து ரொம்ப ஸ்பைசியாக சாப்பிடுவாங்க, எனக்கு காரமாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து நீங்கள் கூடுதலாக காரம் வந்து சேர்த்துக்குங்க. பூண்டு வந்து ஏன் நான் வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன்னா, நம்ம பருப்பு ஐட்டம்ஸ்லாம் சேர்க்கும்போது இந்த மாதிரி பூண்டு பெருங்காயத்தூள்லாம் நம்ம சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போது காஞ்ச மிளகாய் பூண்டு வறுபட்டதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா நம்ம பொன்னிறமாக வறுத்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நம்ம உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்க்குறோன்னா, இந்த துவரம்பருப்பு துவையலுக்கு நம்ம இன்னும் நல்லா டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும் இந்த துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு அரை கப்பு வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் துவரம்பருப்பு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நீங்கள் ஒரு 100 கிராம் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சின்னதாக வந்து எலுமிச்சை சைஸை விட கம்மி தான், சின்னதாக வந்து புளி வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நல்லா வறுபட்டு அந்த ஸ்மெல்லு நல்லா நமக்கு வரும். கலர் வந்து சேஞ்ச் ஆகும் நம்ம வறுக்கும் போதே அந்த துவரம்பருப்புடைய கலரு. அப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. இந்த துவரம்பருப்பு வந்து நம்ம எதுக்கெல்லாம் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, ரசம் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரிலாம் செய்யும்போது நம்ம வந்து நல்லா துவையல் வந்து சேர்த்து சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சொல்ல போனால் பழைய கஞ்சிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, பழைய இது, அதுக்கு கூட ரொம்ப நல்லாவே இருக்கும். இன்னும் இப்போ சாதத்தில் போட்டு நம்ம நெய் ஊற்றி கூட பிசைஞ்சு சாப்பிடலாம், அதுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி காம்பினேஷனில் நம்ம துவரம்பருப்பு துவையல் சாப்பிட்லாம். இப்போ வந்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இன்னும் வந்து துவரம்பருப்பு நம்மளுக்கு வறுபடலை. அப்போது நம்ம வந்து நல்லா கிளறி கிளறி அதை வந்து விட்டுட்டே இருக்கணும். அது எப்போ வந்து அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகுதோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்கிட வேண்டியதா ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறுத்து விட்டுக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேஞ்ச் ஆகுது. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க, வறுபடணும் அது நல்லா. நீங்கள் வந்து இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 to 15 minutes வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சீக்கிரமாக வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால பொறுமையாக வந்து அதை வந்து வருங்க. நம்ம வறுக்கிற பக்குவம் தான் இந்த துவரம்பருப்பு துவையலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் பொறுமையாக பார்த்து பார்த்து நம்ம அதை வறுக்கணும்.
அடுத்து துவரம்பருப்பு வந்து நமக்கு நல்லா இப்போது வறுபட்டுடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மிளகா இருக்கு இல்லைங்களா, அந்த மிளகாயுடைய கலரும் இந்த பூண்டு பருப்பு வந்து எல்லாமே வந்து கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த மாதிரி வந்து பக்குவமாக நம்ம வறுத்துக்க வேண்டியது தான். அடுத்தது வந்து நான் வந்து ஒரு 2 சிட்டிகை வந்து பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணி அதையுமே வந்து கிளறி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை இறக்கிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆற வச்சுக்கணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து வறுபட்டுருக்கு. அந்த துவரம்பருப்புடைய கலர்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அங்கங்கே கோல்டன் கலரில் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம இறக்கிட வேண்டியது தான். இப்போது நல்லா வந்து ஆறட்டும். நம்ம வந்து அதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆறிடுச்சு. நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் அதை போட்டுக்கிறேன் எடுத்து. மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அதை நல்லா அரைச்சிக்க வேண்டியது தான். நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி அரைக்கணும்னா தண்ணி விடாமல் அதை நல்லா கொர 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 கொரன்னு கொர கொரப்பில் அரைக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் தண்ணி ஊற்றி அரைக்கணும். நான் வந்து அந்த மாதிரி தான் அரைச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் அரைச்சி மாவு மாதிரி அரைச்சி அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அதை அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். ரொம்ப தண்ணி விட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் அம்மிலலாம் அரைக்கும் போது அது வந்து நல்ல ஒரு கட்டியான பதத்துக்கு வந்து அது வந்து நம்ம கையில் கிடைக்கும் உருண்டையாக. மிக்சி ஜாரில் அரைக்கும் போது நம்மளுக்கு அந்த கன்சிஸ்டன்சி கிடைக்காது. நான் வந்து இப்போ மிக்சி ஜாரில் தான் அரைச்சிருக்கேன். அதனால் இந்த மாதிரி தான் வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு துவரம்பருப்பு துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தாளிப்பு கூட கொடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அரைக்கும் போது உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். அதை நல்லா வந்து தேவையான அளவு உப்பு வந்து நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கோங்க. சுவையான துவரம்பருப்பு துவையல் ரெடி. அதுக்கு வந்து சின்னதாக கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை சேர்த்து ஒரு தாளிப்பு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்டியான துவரம்பருப்பு துவையல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank.